இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பாக இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த காலப்பகுதியில் பதினொன்று சட்டவிரோத வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதுடன் அறுபத்தைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதுவரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகள் தொடர்பாக இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. பத்திரமுல்லையில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு மேலதிகமாக ஹாலிஎல, ரத்தினபுரி, தங்காலை, குருநாகல் மற்றும் கண்டி அலுவலகங்களிலும் முறைப்பாடுகள் ஏற்றுக்கொள்ளப்படும். இதேவேளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபட்டுள்ள நபர்கள் அல்லது நிறுவனங்கள் தொடர்பில் பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஆறு நான்கு இரண்டு நான்கு ஒன்று எனும் தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்க முடியும் எனவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.